சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். திருமுறை சான்று பாடல்களோடு அணி இலக்கணத்தை சிந்தித்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு ஒட்டணி என்று சொல்லப்படுவது. இந்த ஒட்டணி என்பதை தான் பிறிது மொழிதல் அணி என்றும், நுவலா நுவர்ச்சி என்றும், சுருங்கச் சொல்லல் அணி என்றும், தொகை மொழி என்றும், உள்ளுரை உவமம் என்றும், உவம போலி என்றும் பலவேறு பெயர்களில் அழைப்பது வழக்கமாக நாம் இன்றும் பார்க்கின்றோம். அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த எரும மாடு ஒருத்தன் வரான் பாரு அப்படின்னு சொல்லுவோம் நாம. வர்றது எரும மாடு கிடையாது, ஆள்தான். ஆனா அங்க என்ன நாம சொல்ல முய முயற்சிக்கிறோம்னா, எரும மாடோடைய குணம் படைத்த ஒருவன் வருகின்றான் அப்படிங்கிறது. அப்ப சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்லாமல் வேற ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம சொல்ல வேண்டிய பொருளை அங்க வந்து புரிய வைப்பது. இதுல திருமுறை பாடல்கள்ல கிட்டத்தட்ட எல்லா பாடல்கள்லையும் எட்டாயிரத்தி சொச்ச பாடல்கள்லையும் நாம இந்த அணிய பார்க்க முடியும். எல்லா பாடல்களையுமே, பதிகம்னு கிடையாது, பாடல்கள்லயே நாமளால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அணி. இப்போ வந்து நாம ஒரு சான்றா இரண்டு மூன்று பாடல்கள் பார்த்தோம்னா நன்றாக உள்வாங்க முடியும். முதல் பாடல் பாருங்க, ஏழாம் திருமுறையில திருவெண்காடு என்ற திருப்பதிகத்திற்கு உரித்தானது. மாடம் காட்டும் கச்சியுள்ளீர் நிச்சயத்தால் நினைப்புளார்பால் பாடும் காட்டில் ஆடலுள்ளீர் பரவும் வண்ணம் எங்கனேதான் நாடும் காட்டில் அயனும் மாலும் நணுகா வண்ணம் அனலுமாய வேடம் காட்டி திரிவதெனே வேலை சூழ்வெண் காட நீரே என்று இந்த பாடலை நமக்கு அருளி செய்திருக்கின்றார் நம்பி ஆரூரர். இதுல பாருங்க, மாலும் நணுகா அயனும் மாலும் நணுகா வண்ணம் அனலுமாய அப்படின்னு இருக்கு. அதாவது பிரமனும் திருமாலும் அணுகா அணுக முடியாத அளவிற்கு அண்ணாமலையாராக எழுந்து நின்றிருக்கின்றார். இதுதான் இதோடைய பொருள். அண்ணாமலையாராக நெருப்பாக வளர்ந்து நிற்கின்றார், அனலுமாக நிற்கின்றார். இது சொல்ல வந்த பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடமொழியில நமக்கு ஒரு குறிப்பு இருக்கு. அதாவது மன்னிக்கணும், விஸ்வாதிகன் அப்படின்னு ஒரு சொல் சொல்லுவோம். அதாவது சொல்ல வந்த செய்தி என்னன்னா, பெருமான் விஸ்வாதிகனாக இருக்கின்றான். விஸ்வாதிகன்னா என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, உலகம் கடந்தவனாக இருக்கின்றான். அதனாலதான் அடிமுடி தேடிய படலத்தை நாம இங்க பாக்குறோம்.
திருமுடி எங்க இருக்கு, திருவடி எங்க இருக்குன்னு தெரிய முடியாத அளவுக்கு உலகம் கடந்து நிற்கக்கூடியதைத்தான் விஸ்வாதிகன் அப்படின்னு வடமொழியில நாம பாக்குறோம். இதனுடைய குறிப்பு எல்லாமே நமக்கு கந்தபுராணத்துல இருக்கிறத பாக்குறோம். ஆக சொல்ல வந்த செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா பெருமான் விஸ்வாதிகன் அப்படிங்கிறது தான். ஆனா எப்படி சொல்லுகின்றார்கள் அப்படின்னா அயனுமாலும் நணுகா வண்ணம் அனலுமாய எரியாக நிற்கின்றான் சிவபெருமான் அப்படிங்கிற குறிப்பை நமக்கு இதுல மிக அழகாக சொல்லி அருள் செய்வதை பார்க்கின்றோம். சரி, இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போமா? நெல்வாயில் அறத்துறை பதிகத்துல பாருங்க. மானா உருவாகி ஓர் மண்ணளந்தான் மலர் மேலவன் நேடியும் காண்பரியாய் நீணீன் முடி வானவர் வந்திரைஞ்சும் நெல்வாயில் அறத்துறை நின்மலனே வானார் நுதலார் வலைப்பட்டு அடியேன் பலவின் கனி ஈயது போல்வதன் முன். அடுத்தது பாருங்க, ஆணோடு பெண்ணாம் உருவாகி நின்றாய் அடியேன் உய்யப் போவதோர் சூழல் சொல்லே அப்படின்னு வந்து நிக்கிறாரா. இதுல பாருங்க, ஆணோடு பெண்ணாம் உருவாகி நின்றாய் அப்படிங்கிற குறிப்பை சொல்றாரு. அர்த்தநாரீஸ்வர வடிவம் தான் இது. இந்த அர்த்தநாரீஸ்வர வடிவம் என்று சொல்லப்படுவது விஸ்வரூபி என்று சொல்லப்படுகின்ற அந்த குறிப்பு. அப்ப விஸ்வரூபியாக பெருமான் இருக்கின்றான் என்று சொல்லுவதற்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரனாக ஆணும் ஆணும் பெண்ணுமாக உமை ஒரு பாகனாக இருக்கின்றார் அப்படிங்கிறத நமக்கு மிக அழகாக எளிமையாக புரியும்படி சொல்லியாச்சு. அதாவது உலக இயக்கத்திற்கு உலக பொருளாக உலக பொருட்கள் அனைத்திலும் கலந்திருக்கின்றான் அப்படிங்கிறதா. அதாவது இந்த உலகத்துல நீங்க எதை பார்த்தாலும் ஆண் பெண்ணாகத்தான் நாம பாக்குறோம். அப்ப அந்த விஸ்வரூபியாக பெருமான் இருக்கின்றான்ற குறிப்பை காமிப்பதற்குத்தான் இங்க ஆணோடு நேரடியா சொல்லல. இதுல வந்து விஸ்வரூபி அப்படிங்கிறத நேரா சொல்லல, ஆனா நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியுது. காரணம் என்னன்னா ஆணோடு பெண்ணாம் உருவாகி நின்றாய் அப்படின்னு சொல்ற காரணத்தினால. இதே மாதிரி விஸ்வகாரணன், விஸ்வ அந்தர்யாமி எல்லாத்தையுமே நாம பார்க்க முடிகின்றது. ஆனால் ஒரே இன்னும் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு எண் குணங்கள்ல ஒன்னே ஒன்ன பார்த்துட்டு நாம போலாம். இதுல பாருங்க, திருவெண்ணெய்நல்லூர் திருப்பதிகத்துல நம்பி ஆரூரர் சொல்லுவாரு, மழுவாள் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா. இதுல பாருங்க, மறை ஓதுகின்றான் அப்ப யோக வடிவத்துல இருக்கிறான், மங்கை பங்கன் அப்ப போக வடிவத்துல இருக்கிறான், மழுவாள் வலன் ஏந்தி இருக்கின்றான் அப்ப வேக வடிவம். என்னப்பா இது அப்படின்னு ஒரு குழப்பம் வந்ததுன்னா இதுல இருந்து நமக்கு புரிகிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சொல்ல வர்ற விஷயம் பெருமான் தன் வயத்தன் ஆதல். அந்த எண் குணங்கள்ல தன் வயத்தன் என்ற ஒரு குறிப்பு இருக்கு இல்லையா, அதை சொல்ல வரும்போது நேரடியாக தன்வயத்தன் என்று சொல்லாமல் அணியாக அழகாக நமக்கு எப்படி சொல்றார் பாருங்க. பெருமான இந்த மாதிரிதான் இருப்பாருன்னு உங்களுடைய வரைமுறைக்குள்ளால கொண்டு வராதீங்க.
ஏன்னா தன்வயத்தன். அதற்காக என்ன சொல்றாங்க, வேக போக யோக வடிவம் மொத்தமா இருக்கிறாங்க எங்க சிவபெருமான் அப்படிங்கிறத நமக்கு கண் முன்னால அழகா கொண்டு வந்து காண்பித்ததுதான் இந்த ஒட்டணி அல்லது பிரிதி மொழிதல் அணி, பிரிது மொழிதல் அணி என்ற பெயர். எத்தனை அழகா இருக்கு பாருங்க. இப்ப நீங்க இந்த குறிப்போட எடுத்து பாருங்க, எல்லா பாடல்கள்லையும் நமக்கு இதுக்கு சான்று தெரியும். எல்லா பாடல்கள்லையும் நாம இதை பார்க்க முடியும். அழகான மீண்டும் ஒரு அணி நம்ம சிந்தனைக்கு பெருமான் கொடுத்திருக்கின்றார். மீண்டும் அடுத்த அணியோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.